கண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் செய்ய இந்தியா வரைக்கும் போனேன். இது முக்கியமான ஒரு விஷயம், நான் கார்குதாரி சொல்லல, நேரம் போய்கொண்டே சுருக்கமா ஒரு விஷயத்தை தொட்டு காட்டுறேன். என் வாழ்க்கையில நடந்தது. மேலான சொல்ல நண்பர்களே, எத்தனையோ ட்ரீட்மெண்ட் செஞ்ச இடத்துல கடைசி ட்ரீட்மெண்ட் செஞ்ச ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்தியால ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போன இடத்துல அதுல ஒரு முக்கியமான டாக்டர் இருந்தார். ஒரு முக்கியமான டாக்டர், டாக்டர் பாபுராஜ் என்று சொல்லி ஒரு தமிழ் வைத்தியர். இவர் எவ்வளவு கெட்டிக்காரன்டா, முழு சென்னையிலையும் கண் சம்பந்தமான ஆபரேஷனுக்கு இவருடைய உதவி தேவை, இவருடைய சைன் தேவை. அப்பதான் அடுத்த வைத்தியர்கள் கண் சப்ஜெக்ட்ல கை வைக்கலாம். அவ்வளவு கெட்டிக்காரன். அன்பான சொல்லு, இவர் என்ன தெரியுமா செஞ்சாரு? இவருக்கிட்ட நாங்க ஒரு அப்பாயின்மெண்ட் நல்லா கிருபையால போட்டிருந்தாங்க. போட்டு இப்ப நாங்க மூணு பேர் போயிருந்தோம். அந்த இடத்துல இவரை சந்திக்க சரியான டிமாண்ட் பல பேர்ல. ஏன்னா இந்த செக்கப்புக்கு பின்னால இவர்கிட்ட உள்ளுக்கு அனுப்பினாங்க. இப்ப இவர்கிட்ட போய் உட்கார்ந்தோம். உட்கார்ந்ததோட அப்படியே கண்ணை பார்த்தாரு. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஒரு சுத்துற புட்டுவத்துல உட்கார்ந்து மூணு சுத்து சுத்தினார். சுத்திட்டு ஒரு பெருமூச்சு விட்டார். பெருமூச்சு விட்டுட்டு கேட்டாரு, கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? இது எப்ப? ரெண்டாயிரத்தி பதினாலுல. கல்யாணம் முடிச்சிட்டீங்களா? நான் சொன்னேன், இல்ல, இன்னும் முடிக்கல, நான் ஓதிக்கொண்டிருக்கிறேன், ஓதி முடிஞ்சுதான் முடிப்பேன். அவர் சொன்னார், நான் ஏன் தெரியுமா முடிச்சிட்டீங்களான்னு கேட்டேன். உங்களோட இந்த பிரச்சனைக்குதே, இது வந்து பரம்பரையான ஒரு பிரச்சனை. இந்த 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 இது இது எவ்வளவு தொடரா போகுமெண்டா, உங்களுக்கு மட்டுமில்ல, உங்களோட புள்ளட புள்ளையும் இப்படித்தான் பிறக்கும் என்றார். என்ன சொன்னாரு? நீங்க மட்டும் இல்ல, உங்களோட புள்ளட புள்ளையும் இப்படித்தான் பிறக்கும். இது உங்களோட ஜெனரேஷன் பிரச்சனை, பரம்பரையான பிரச்சனை. இதுக்கு இந்தியாவுல இல்ல, உலகத்திலே மருந்து இல்லைண்டா. நீங்க எங்க வேணுமென்றாலும் போயிட்டு சல்லியில செலவழிக்க வானம், இதுக்கு உலக மட்டத்துல மருந்து இல்ல. அதுதான் உங்களோட புள்ளைக்கு பின்னாடி கேட்கத்தான் நீங்க திருமணம் முடிச்சிட்டீங்களான்னு கேட்டேன், ஒரு தமிழ் டாக்டர். அப்ப இந்த அந்த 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 வினாடி மேல சில மனிதன் என்ற அமைப்புல யோசிங்க. பொதுவாக யாரு உள்ளமும் யோசிக்கத்தான் செய்யும். ஆனாலும் அல்லாஹ்வோட கிருபை என் உள்ளம் சொல்லிச்சு, உங்களோட வைத்தியர், நீங்க ஒரு வைத்தியர், உங்களோட வைத்தியம் எங்கட ரப்புடைய முடிவு, உங்களோட வைத்தியம் எங்கட ரப்புடைய முடிவு. அதனால முடிவு அவன் எதை அமைக்கிறானோ அதை நாங்க கபூல் செய்யறதுக்கு தயார். அல்லாஹ்வோட கிருபையினால வெளியில வந்துட்டோம். அதோட நான் ட்ரீட்மெண்ட் செய்யறது அப்படியே புள்ள விட்டுட்டேன். ஆஹ் இந்த சப்ஜெக்ட் நடந்து ஒரு ஒன்னரை வருஷத்துக்கு பின்னால தான் மாஷா அல்லாஹ் நிக்கா திருமணம் முடிச்சோம். ஆஹ் நான் முடிச்சிருக்கிறது ரொம்ப தூரத்துல. அல்லாஹ்வோட கிருபையினால எந்த அறிமுகம் இல்லாத ஒரு குடும்பத்துல தான் நான் திருமணம் முடிச்சிருக்கிறேன். மாஷா அல்லாஹ் நிலைமைகள் எல்லாம் சாதகமாகி தந்தான். ஒரு வருஷத்துக்கு பின்னால குழந்தை கிடைச்சிச்சு. அல்லாஹ் ஒரு பொம்பளை புள்ளைய தந்தான். அன்பான சொல்லு, இவர் இந்த சொன்ன வார்த்தைய அல்லாஹ் எவ்வளவு அவசரமா, அது அப்படி ஒன்று இல்ல, நாங்க நாடுறது தான் நடக்கும் என்றத அல்லாஹ் எவ்வளவு அவசரமா தெளிவுபடுத்தினான்டா. சராசரி ஒரு புள்ள கிடைச்சி குறைஞ்சது ரெண்டு மாசம் போகும் அந்த புள்ள கண்ணை திறந்து தெளிவா முகம் பார்க்க. அல்லாஹ் எனக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வாரத்துக்கு முன்னாலே அந்த டவுட்டை கிளியர் பண்ணிட்டான்.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில வாரத்துக்கு முன்னால உன்ன உள்ள கண் திறந்து முகம் பார்த்த வரலாறு மாஷா அல்லாஹ் ஆதாரப்பூர்வமா நாங்க உங்களுக்கு காட்டுவோம். அன்பான சகோதரர்களே, இன்றைக்கு அல்லாஹ் ரொம்ப ஆரோக்கியமான முறையில நிரப்பமான பார்வை கேள்வியோட நிரப்பமான வெளிச்சத்தோட அல்ஹம்துலில்லாஹ். எந்த அளவுக்குண்டா இப்பதான் மூணு மூணரை வயசாகுது, எனக்கு கிதும செய்யற அளவுக்கு அல்லாஹ் தஆலா நிலைமையை மாற்றி அமைச்சிருக்கிறான். அல்லாஹ் கபூல் செய்வானாக, அல்லாஹ் இன்னும் வெளிச்சப்படுத்துவானாக, அல்லாஹ் குடும்பம் குடும்பமா பிரகாசத்தை உண்டாக்குவான்.